நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த இயேசுவின் அன்பை மற்றவர்களுக்கு நம்ம சொல்லணும் என்பதுதான் தேவனுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா நீங்க அவருடைய ஜனம். இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், என்னுடைய துதியை சொல்லி வருவார்கள் ஆண்டு சொல்றார்ல. அப்போ நீங்க அதுக்காக வாஞ்சிக்கணும். ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மையில ஒரு சின்ன காரியத்தை 2 நிமிஷத்துல சொல்லிட முடியும். அப்போ நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த இயேசு எனக்கு என்ன செய்தார் என்பதை மற்றவர்களுக்கு சொல்லி அவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரியப்படுத்தணும்னா ஆண்டவர் நம்மை குறித்த மகிழ்ச்சி அடைந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அதனால நீங்க கூட இன்றைக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு இயேசு உங்களுக்கு செய்த நன்மை சொல்லுவீங்களா? உங்க ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார்ல, உங்க மேல உள்ள அன்பை வெளிப்படுத்தினார்ல, அதை சொல்லுங்க. இது மாதிரி இயேசு எனக்கு செய்தார், உங்களுக்கு செய்வார், உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ண சொல்லுங்க. எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா?